வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு வீட்டுக்கு யாராவது guest வந்துட்டாங்கன்னா ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் தான் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு தோல் சீவி இது துருவி எடுத்துக்கணும். நான் இந்த உருளைக்கிழங்குல ஒரு சூப்பரான ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்கிறேன். இந்த துருவன உருளைக்கிழங்கை கொஞ்சமாக பிழிஞ்சு அதை ஜூஸில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் இது மாதிரி தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் உள்ளது இந்த பிக்மெண்டேஷன், இந்த பிளாக் ஸ்பாட் இதெல்லாமே நல்லா சரியாகி ஃபேஸ் ரொம்ப க்ளீனாக நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கை துருவுனதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சம் கேரட்டையும் துருவி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஏதாவது கூட சேர்த்து செய்யும்போது அந்த ஸ்நாக் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு 2 கேரட்டை அல்லது ஒரு 3 கேரட்டு துருவி சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு முட்டையை உடச்சி நம்ம சேர்த்துக்குவோம். முட்டை சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்நாக் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்த பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் காரத்துக்காக, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்குங்க. இந்த பெப்பர் பவுடர் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்குங்க. நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இது சேர்த்த பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து செய்யறது ரொம்பவே சுலபம். இந்த ஸ்நாக் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பால் அடுப்பில் வச்சுட்டு இது மாதிரி ஈஸியாக கடை கடை செஞ்சிடலாம். நம்ம டீ போடுற நேரத்தில் 10 நிமிஷத்தில் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இல்லை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா மசாலாவும் இந்த வெஜிடபிள்ஸோடு நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இது இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இந்த நேரத்தில் ஒரு 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவாக சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குங்க. அதிகமாக அப்படியே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு கலந்து பார்த்துக்குங்க. இதே மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக இதில் சோடா உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். மாவு இப்போ இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த ஸ்நாக் நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கட்டும். இப்போ நமக்கு இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் நம்ம ஒரு பேனை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டுக்குங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மாவை ஒரு ஸ்பூனால் எடுத்து இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன ரவுண்டாக இது மாதிரி போட்டுக்குங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் உருட்டி கூட உருண்டையாக போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆயில் அதிகமாக இழுக்கும். உங்கள் முட்டை சேர்த்து செய்யறதுனால சில பேர் இந்த எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இது மாதிரி செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஆயிலும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேஸ்ட் ஆகாது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை எப்படி திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்குங்க. இப்போ திருப்பி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும், விட்டுருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக் வந்து உங்கள் வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நீங்கள் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நிஜமாக சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா நேரம் மாறிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் க்ரீன் சில்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு லைட்டான ஒரு காரத்தோடு இருக்கும். க்ரீன் சில்லி சாஸோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டொமேட்டோ சாஸை விட க்ரீன் சில்லி சாஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.